யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு 8ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜதுரை பாக்கியம் அவர்கள் 02-10-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வல்லிபுரம் பூரணம் தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான சுப்பையா தையலம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராஜதுரை அவர்களின் அன்பு துணைவியும், காலம் சென்ற உருத்ராதேவி மற்றும் சுசீலாதேவி, ஸ்ரீதேவி, ஜெகதீசன், லதாதேவி, சுசேந்திரதேவி, சுபத்ராதேவி, விஜயாதேவி, காலம் சென்ற பவதீசன், பவநேசன், உருத்ரா சிவானந்தி ஆகியோரது ஆருயிர் தாயாரும், ரத்னாம்பாள், சுந்தரவள்ளி, காலம் சென்ற அமிர்தவல்லி, காலம் சென்ற பகவதி மற்றும் தர்மலட்சுமி, மங்கையற்கரசி, வாலாம்பிகை, குகநேசபிள்ளை, கந்தவேள், விமலாதேவி, காலம் சென்ற வசந்தாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஸ்ரீரஞ்சன், சிவஞான சுந்தரம் பிள்ளை, உஷாராணி, இளமுகிலன், கிரிதர கோபாலன், வரதீசன், வேர்ஜினியா, செல்வகுமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஜீவா, ஜிந்தா, சனோஜன், திவ்விகா, நிதர்சிகா, ஜனகன், நிவேதா, ஆரதிகா, அனோஜன், சுஜிதா, விவிஷன், அபிஷன், திவேகா, நிதர்சன், ஜனுசன், கிரஜன், ஜெனா, கஜன், ரஜீசன், ஓவியா, அதிஷ்டா, ஸ்ரீசா, ரித்திகா, சாத்விக், நிவேரஜன், சுஜீவன், அபிராமி ஆகியோரது அன்பு பேத்தியும், ரோஜின், போதி, ஜாலின், லூனா, ராணா, அஹார்சன், கிருத்திக் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.